இந்த சொல்ல சொல்ல கேட்காம டெய்லி குடிச்சிட்டு வர எவன்டா உனக்கு சரக்கு வாங்கி கொடுக்குறது?
ஏய் நிறுத்துரு. சரக்கு யாரு வாங்கி கொடுத்தா என்ன? போத உன் புருஷன் தான் நான் ஆகுறேன்.
ஏன்டா நேத்தானே குடிக்க மாட்டேன் என் தலையில அடிச்சு சத்தியம் பண்ண,
ஏய், உனக்கு பாத்திர விலைக்கு பாத்திர விலைக்கு கையெல்லாம் ரப்பன் டப்பா இருக்கு, நீ ரப்பா இருக்க, அடிக்கிற வரம் சப்பு சப்புன்னு விழுகுது. பார்த்து இப்ப என்ன இன்னைக்கு சத்தியம் பண்ண வேண்டிய?
இன்னைக்கு சத்தியம் பண்ணுவியா?
ஆமாடி, இன்னைக்கு சத்தியம் பண்ணேன். நேற்று உந்தெல்லாம் என்ன சத்தியம் பண்ணேன்? இன்னைக்கு உன் அழகான கண், அமுதான மூக்கு, இழிவான பல்லு, அது லிப்ஸ்டிக் போட்ட உதடு, கனிவான காது, யானை காது, அதுலேயும் சத்தியம் பண்ணு.
இது நம்ம லிஸ்ட்ல இல்லையே.
ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒவ்வொரு நாளையும் சத்தியம் பண்ணு. அப்படியே டெய்லி சரக்கு போட்டுரு.
டெய்லி குடிப்பியா? உனக்கு இருடா,
டேய் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். எப்படி எட்டில் நெஞ்சில் ஓங்கி ஏற்றுவேன், அதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு முன்சாமீடு போட்டு வச்சுக்க. ஏன்னா நீ ஏற்றி பாபாக்கு ஏதாவது ஒரு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கிய, நீ ஜெயிலுக்கு போகிறத பாபா விருப்பப்பட்டேன் அப்படிதான்.
திருந்தவே மாட்டேன் நீலாப்பா.
கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னை நெஞ்சில் வச்சு தாங்கலாம்னு நினச்சி வர வர உன் அடியை கூட தாங்க முடியல. அதுக்கே ஒரு எக்ஸ்ட்ரா கோட்டர் போட்டு போல போட்டு வந்து வச்சுக்கிட்டு ஒன்று அழிக்கிறேன்.